Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
இந்த கண் திருஷ்டின்றது மனிதன் பிறந்து மனிதன் வளர்ந்து மனிதன் அறிவுபூர்வமாக சிந்திக்க ஆரம்ப ஆரம்பித்த காலத்திலேருந்து இருக்குது. இந்த ஜோதிடங்கள்லாம் இருக்குதோ தெரியாதப்போ. ஆனால் கண் திருஷ்டின்றது கண்ணேறுன்னு சொல்லுவாங்க தமிழில். சரியான விஷயம் என்னென்னா கண்ணேறு. சுற்றி போடுறதுக்கு பேர் கண்ணேறு களைதல். நம்ம இளையராஜா கூட ஒரு பாட்டு அழகாக பாடியிருப்பாங்க அதில், சுற்றி போட வேணும் ஐயா அப்படின்னு. கண்ணு படுறது சினிமாவில் இல்லை, வாழ்க்கையில் ஒவ்வொரு அங்கத்திலையும் ஏழை, பணக்காரன், படித்தவன், பாமரன் எல்லாருக்கும் பொருந்தமானது. இந்த கண் திருஷ்டின்றது என்னன்னா காளி. காளி அப்படின்னா கருணைன்னு பேர், காளி அப்படின்னா கருமையானவள்னு பேர். நிறைய இடத்துல என்ன சொல்கிறோம், இந்த காளி கொடூரமானவள், இரத்த கரையோடு இருப்பா, முண்ட மாலைகள் அணிஞ்சிருப்பா, நாக்கு ரத்தமாக தொங்க விட்டுருப்பா, பயங்கரமாக இருப்பா, அசுரரை வதைப்பா, அப்படிப்பட்ட தெய்வத்தை வீட்டில் வைக்க முடியாது. ராமாயணத்தில் ராமாயண கதை தெரியும். சீதை கவரப்பட்டு இலங்கைக்கு போனது, இலங்கையை தேடி ramar போனது, அனுமார் உதவி பண்ணது எல்லாமே தெரியும். ஆனால் யுத்த களம் ரெடி ஆயிடுச்சு. ராவணனுக்கும் ராமருக்கும் போர்க்களம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ராமர்கிட்ட என்னென்ன இருக்குன்னா தெய்வ பிறப்பாக பிறந்த சக்தி இருக்குது, கூடவே அனுமான் போன்ற பலசாலிகள் இருக்காங்க, உதவி பண்ணுறதுக்கு விபீஷணன் பண்ணுற அந்த நாட்டில் இருக்கிற ராஜா நமக்கு கூடவே இருக்கார். இவ்வளோ விஷயங்கள் அவரு கூடவே நிறைய பலசாலிகளும் இருந்தாங்க. இது கூடவே லக்ஷ்மணன் சொல்லவே தேவையில்லை. இப்படிப்பட்ட சக்திகள். அது மட்டும் இல்லாத அகத்தியர், சிவன் இவங்க கொடுத்த ஆயுதங்களும் ராமர்கிட்ட இருக்கு. ஆதிசக்தியான காளிக்கு அந்த காளியுடைய யாகத்தில் வந்த காளியை வரம் பெற்ற பிறகு இது யுத்தத்தை தொடங்குறாங்க, வெற்றி அடைகிறாங்க. அப்போது ராமபிரானே வழிபட்ட காளின்னா அது எப்படி அகோரமாக இருக்கும்? விவேகானந்தர் உருவாக்கியவர், உலகத்துக்கே தெரிஞ்சவர் அவர், அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் வழிபட்டது தட்சிணேஸ்வர காளி. நான் ஒரு ரெண்டு மாதம் ஒரு பாட்டு எழுதி ரெக்கார்ட் பண்ணேன். அதில் அழகாக சொல்லியிருக்கேன். அம்பாள் சொல்லியிருக்கின்றத அம்பாள் என்னை வச்சு சொல்லியிருக்கா. கருணை வடிவமே காளி, கொடுங்கோப வடிவமும் காளி, கோல வடிவமும் காளி, மாங்காடு தட்சண காளி, எந்த நிலையிலும் எந்த வடிவமும் நொடியில் எடுப்பவள் காளி, எந்த நிலையிலும் எந்த வடிவமும் நொடியில் எடுப்பவள் காளி, கலை அலை மலை என சக்தியாய் முப்பெரும் தேவியானவள் காளி, காளி காளி.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். கண் திருஷ்டி அப்படின்ற ஒரு கேள்வி. இந்த கண் திருஷ்டி இருக்கா? அந்த கண் திருஷ்டி எப்படி இருக்கும்? கண் திருஷ்டிக்கு என்ன வடிவம்? அந்த கண் திருஷ்டியால் என்ன நடக்கும்? அப்படி அதிலிருந்து தப்பிக்கவோ தவிர்த்துக்கவோ என்ன பண்ணலாம்? இது தெரிஞ்சிக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த கண் திருஷ்டின்றது மனிதன் பிறந்து மனிதன் வளர்ந்து மனிதன் அறிவுபூர்வமாக சிந்திக்க ஆரம்ப ஆரம்பித்த காலத்திலேருந்து இருக்குது. இந்த ஜோதிடங்கள்லாம் இருக்குதோ தெரியாதப்போ. ஆனால் கண் திருஷ்டின்றது கண்ணேறுன்னு சொல்லுவாங்க. தமிழில் சரியான விஷயம் என்னென்னா கண்ணேறு. சுற்றி போடுறதுக்கு பேர் கண்ணேறு களைதல். நம்ம இளையராஜா கூட ஒரு பாட்டு அழகாக பாடியிருப்பாங்க அதில், சுற்றி போட வேணும் ஐயா அப்படின்னு, கண்ணு பட போகுது ஐயா சின்னராஜ். இந்த கண்ணு படுறது சினிமாவில் இல்லை, வாழ்க்கையில் ஒவ்வொரு அங்கத்திலையும் ஏழை, பணக்காரன், படித்தவன், பாமரன் எல்லாருக்கும் பொருந்தமானது. இந்த கண் திருஷ்டின்றது என்னன்னா உடம்பில் உள்ள அத்தனை சக்திகள் சொல்கிறோம் இல்லையா. இந்த இன்னும் இப்போ சொன்னால் கண்ணிலே வந்து நான் இங்கேருந்தே நாங்கள் பிரார்த்தனை பண்ணோம் இல்லையா, ஹீலிங் பண்ணுறோன்னுவாங்க. அமெரிக்காவில் ஒரு உடம்பு சரியில்லை நான் இங்கேருந்தே ஹீலிங் பண்ணோன்னு சொல்லுவாங்க. அப்படி ஹீலிங் பண்ணுறது எப்படின்னா இங்கே இருக்கிற சக்தியை அண்ட வெளியில் அனுப்பி அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதா இன்றைக்கி நம்ம விஞ்ஞானமாக அதை பார்க்குறாங்க, நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கண் திருஷ்டின்றதுன்னா உடலில் இருக்கிற சக்தியும் எண்ணங்களும் சேர்ந்து அதுக்கு ஒரே ஒரு புறவழி என்னென்னா கண் தான். அந்த சக்திகளை வெளிப்படுத்தக்கூடிய இடம். ச அந்த கண்ணை பார்த்த உடனே சில பேருக்கு சந்தோஷம் கிடைக்கும், சில பேர் கண்ணை பார்த்தா அன்பு கிடைக்கும், சில பேர் அண்ண கண்ணை பார்த்த உடனே கோபத்தை தெரியும், சில பேர் கண்ணை பார்த்த உடனே இவர் கொடூரமானவன்னு புரிஞ்சிக்க முடியும். அந்த கண்ணுக்குள் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த கண் வழியாய் வர, ஏன்னா அந்த கண்ணு தான் இந்த உலகத்தில் உள்ள அத்தனையும் நமக்கு காட்டக்கூடியது. இந்த கண் தான் இந்த உலகத்தில் அத்தனை பொருளையும் உணர்வுகளையும் உண்மை உண்மைகளையும் புரிஞ்சிக்கொள்ள நம்ம மன மூளைக்கோ இதெல்லாம் அதெல்லாம் சயின்ஸு. ஆனால் அந்த கண் ஒன்று இல்லைன்னா எதையுமே நாம் பார்க்க முடியாது. அதே போல் நமக்கு எண்ணங்களை முழுக்க சேகரித்து ஒன்று திரட்டி வெளியே அனுப்பும்போது அது நல்ல சக்தி தீய சக்தியாக மாறும். கண் திருஷ்டின்றது ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க, எபிசோடு பெருசாகுமான்னு தெரியாது, ஆனால் முக்கியமாக இந்த கண் திருஷ்டிக்கு சொன்னதான் உங்களுக்கு புரியும். மகாபாரதத்தில் காந்தாரி, அந்த காந்தாரிக்கு துரியோதனன், நூறு பேரில் ஒருத்தன் துரியோதனன். இந்த துரியோதனனுக்கு எப்படியாவது பிரச்சனை வந்துரும்ன்ற தாய்க்கு தெரியும். ஏன்னா அவனுடைய வளர்ப்பு அப்படி, அவனுடைய எண்ணங்கள் எப்படி, அதனால் பிரச்சனைகள் பிற்காலத்தில் வரும், பங்காளிகள் வரும், தாய்க்கு தெரியும் இல்லையா. இந்த மகனை எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, மகனே நீ போய் குளத்துல குளிச்சுட்டு நேராக ஆடை, அதாவது கோவணம் கூட இல்லாத ஒன்றும் அண்ணா கயிறு கூட இருக்கக்கூடாது, அப்படியே என்கிட்ட நேராக வரணும் என் கருவை. ஏன்னா அந்த க அவருடைய கண்ணால், ஏன்னா கண்ணை மூடி மூடி அந்த கண்ணில் சக்திகளை அடைச்சி வச்சிருக்கா, சக்திகளை சேர்த்து வச்சிருக்கா, குவிச்சு வச்சிருக்கா.
கணவனுக்காக கண்ணை கட்டிக்கிட்டு கண்ணு அந்த உலகத்தையே பார்க்காத வாழ்ந்தவள். அப்படிப்பட்ட காந்தாரி என்ன பண்ணுறா, அந்த மகன் வரும்போது எப்படியாவது நம்முடைய கண்ணில் இருக்கிற சக்திகளை துரியோதனன் தன் மகன் மேலே பாய்ச்சிட்டோம்னா அந்த உடம்பு வைரமாக மாறிடும், வஜ்ரமாக மாறிடும், அதுக்கு மேலே எந்த ஆயுதத்தால் அவனை சாவடிக்க முடியாதுன்னு திட்டம் போடுறான். இது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை எங்கட மகாபாரதத்தில் இதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, படித்து பாருங்கள். அப்படி வந்தால் அந்த முழு கண் அது சக்தியால் துரியோதனன் வலிமை பெற்றுவிட்டால் மகாபாரத போரில் வெற்றி அடையிறது கஷ்டம்னு கண்ணனுக்கு தெரியும். கண்ணன் அந்த நேரத்தில் குலக்கரைக்கு போயிட்டு, என்ன மச்சான் இது, ஏன் என்னாச்சு இப்படி அநியா? இல்லைடா எங்கள் அம்மா இப்படி வந்து வர சொன்னாங்க மாமா, அதனால் அங்கே போயிட்டு இருக்கேன். என்னதான் அம்மா வர சொன்னால் கூட கொஞ்சம் இது இருக்கணும் இல்லடா, அந்த இடத்த மட்டும் மறைச்சிக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழை இலையை எடுத்து கட்டி மறைச்சி ஆணுறுப்பை மறைச்சி அனுப்புகிறான். இந்த காந்தாரியானவள் மகன் அறைக்கு வந்தவுடனே தன்னுடைய மூ கட்டி வைத்திருந்த கண்களை திறந்து தன்னுடைய காந்த சக்தியை அந்த கண்ணில் உடம்புல இருக்கிற அத்தனை சக்தியும் சேர்த்து பார்வையால் உச்சந்தலையிலிருந்து அப்படி பார்த்துக்கிட்டே வரா. தலையிலிருந்து அப்படியே வைரமாகிட்டு வருது. யாருக்கு? துரியோதனனுக்கு. இடுப்பாண்டை வந்து அப்படி கையில் தொட்டு அப்படி தொட்டுட்டே வரா. என்னடான்றா, இந்த மாதிரி ஒரு நடந்து போச்சு, கண்ணன் வந்து இதை அசிங்கமாக இருக்குது கட்டி சொல்லிட்டான்னு சூழ்ச்சி பண்ணிட்டானே. இருந்தாலும் அந்த பார்வை அந்த இடையளவுக்கு வைரமாக இருந்தது. அந்த இடைக்கு கீழே தொடை, அதனால தான் முகா மகாபாரதத்தில் தொடையை தட்டி காட்டுவார் கண்ணன், தொடை மேல் பீமன் அடிப்பான், அவருடைய உயிர் பிரியும். மற்ற இடம்லாம் வைரம், எதாலையும் பண்ண எதுவுமே பண்ண முடியாது. இது கண் திருஷ்டி. இன்னும் விஞ்ஞானமாக நம்ம எடுத்துக்கிட்டால் அழகாக சொல்லலாம், ஸ்கின்னஸ் சாதனைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி ஸ்கின்னஸ் புக்கில் போயிட்டு கண் திருஷ்டி பற்றி தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ கூகுள் ஈஸியாக இருக்குது வசதி, அதில் போய் பார்த்தாலும் தெரியும். ஜெர்மனில் இருக்குன்னு நினைக்கிறேன் மிகப்பெரிய வால் கிளாக் டைமிங் மணிகூண்டு. அதில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ டன் கணக்கில் வெயிட் அந்த வா வால் கிளாக், அந்த கடிகாரம். அதில் ஒவ்வொரு முள்ளுமே பல டன்னு, ரெண்டு டன்னு நாலு டன்னு, சிறு முள் பெருமுள் எல்லாமே டன் கணக்கில் இருக்கும். அவ்வளோ வெயிட்டு. காலத்தால் அது நின்னதே கிடையாது. அப்படிப்பட்ட கடிகாரத்தை கண் அசைவால் கண் பார்வையில் ஒருத்தர் நிறுத்தி காட்டினார். சக்தியை திரட்டி அப்படி கண்ணை காட்டுறா, அந்த முள் நில்லுன்னா நிற்கிது. இது ஸ்கின்னஸ் சாதனை. அப்போ கண்ணுடைய சக்தி அவ்வளோ. அப்போ தீய எண்ணங்களோடு, ஐயோ அவனுக்கு என்ன, என்னடா திடீர்னு இப்படி ஆயிட்டானே, நம்ம நண்பன் பணக்காரன் ஆயிட்டானே, எப்படா சம்பாரிச்சான், அப்படி ஏதோ ஒரு வகையில் அது ம பெண்ணோ ஆணோ உறவினரோ நண்பர்களோ நினைக்கும் போது அது திருஷ்டியா. ஐயோ இவ்வளோ அழகாக இருக்குது, அன்பா நினச்சா கூட அது திருஷ்டி தான். ஐயோ இந்த குழந்தை இவ்வளோ அழகாக இருக்கு, அதனால தான் குழந்தை பிறந்ததுலேருந்து சுற்றி போடுவாங்க. ஒரு திருமணம் நிகழ்ச்சி போயிட்டு வந்து ஆ ஆழம் எடுத்து க இது பண்ணுவாங்க. ஸோ இந்த திருஷ்டின்றது உண்மைன்றதுக்காக தான் இவ்வளோ விஷயத்தை சொன்னேன் நான். இந்த திருஷ்டியை போக்குறது ரொம்ப ரொம்ப எளிமையானது.
திருஷ்டியை போக்குறது ரொம்ப எளிமையானது, அது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. ஆனால் எல்லாம் ஒரே அளவு கிடையாது. திருஷ்டின்னு ஒரு வார்த்தை சொல்கிறோம்னா இதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு வார்த்தை இருக்குது, அது இது வரைக்கும் நிறைய யாரும் பயன்படுத்தினது கிடையாது. திருஷ்டியோட ஓமல், பேரோமல், போரோமல், இவ்வளோ விஷயம் இருக்குது. கிராமத்தில் கேள்விப்பட்டிருக்கோம், ரொம்ப ஓமல் பண்ணுவாங்க. ஓமல்னா என்ன? திருஷ்டிக்கே இவ்வளோ விஷயம் கற்று சொல்ல வேண்டியது, ஓமலுக்கு என்ன சொல்கிறது? அப்போது திருஷ்டியோட ஓமலும் ஊரோமலும் போரோமலும் சேர்ந்து கொண்டால் அதை ஈடு கொடுக்கவே முடியாது. சும்மா உப்பு எடுத்து சுற்றி போகிறதாலேயோ ஆழம் எடுத்து சுற்றி போகிறதாலேயோ நிறைய சுற்றி போடுவாங்க. கிராமத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. தென்னம் தொடப்பங்குச்சியை காய்ச்சி சுற்றி போடுவாங்க. தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, முக்கண் இருக்குது, அந்த ஓடு எரித்து அந்த விள விளக்கை சுற்றி போடுவாங்க. நிறைய சுற்றி போடுவாங்க. இப்படிப்பட்ட சுற்று நிறைய பரிகாரங்கள் இருக்குது. ஆனால் திருஷ்டி, பொறாமை இந்த மாதிரி பெரிய விஷயங்கள் வரும்போது அதற்கான பரிகாரங்கள் வேறு. ஆனால் திருஷ்டி என்பது உண்மை. திருஷ்டி வராமல் நடந்துக்கிறது நீங்கள் பார்த்துக்கணும். நம்ம சாஸ்திரங்கள் சொல்லுது முப்பத்து முக்கோடி தெய்வங்கள்னு. முப்பத்து முக்கோடி தெய்வங்களை நம்ம எங்கே போய் பார்த்துக்கிறது? பார்க்கவே முடியாது. ஆனால் பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். பார்க்கவே முடியாதுன்றொன்னு ஏதோ ஒரு நிலையில், ஏதோ ஒரு வடிவத்தில், ஏதோ ஒரு செயலில் ஒரு ஒரு தெய்வங்களை நம்ம பார்க்குறோம். அப்படி பார்த்தோம்னா சக்தி, இப்போது புராணங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, சிவ புராணம் இப்படி எடுத்துக்கிட்டாலும் சக்தி இல்லையேல் சிவம் இல்லை, சிவம் இல்லையேல் சக்தி இல்லை, இதெல்லாம் நம்ம சினிமாவை பார்த்துட்டோம், நிறைய சொற்பொழிவுகளை கேட்டுகிட்டே இருக்கிறோம், தவறில்லை. ஆனால் சிவம் சக்தி இல்லை என்றால் சவம், ரெண்டே வரியில் முடிச்சிட்டாங்க. சக்தி இல்லாத சிவன் சவமாயிடுவார். அதுக்கான கதைகளும் புராணங்களும் நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. அப்போது சிவனும் சக்தி ஒன்றா இருந்தால் தான் இந்த உலகம் இயங்கும். சிவம் மட்டும் இருந்தால் இயக்குமானா இல்லை. ஆனால் சக்தி மட்டும் இருந்தால் இயங்குமானா அது காற்றாய், மழையாய், வெயிலாய், இப்படி சக்தி ஏதோ ஒரு ஆம்பளையா பொம்பளையாக தான் இருக்கணும்னு இல்லை. அப்படிப்பட்ட சக்தி இயங்கிட்டே இருக்கும். அந்த சக்தியால் தான் இந்த உலகம் பிறந்தது, ஆதி சக்தி சொல்லுவோம். அப்படிப்பட்ட சக்திக்கு என்ன பேருன்னா காளி. காளி அப்படின்னா கருணைன்னு பேர். காளி அப்படின்னா கருமையானவள்னு பேர். நிறைய இடத்துல என்ன சொல்கிறோம், இந்த காளி கொடூரமானவள், இரத்த கரையோடு இருப்பா, முண்ட மாலைகள் அணிஞ்சிருப்பா, நாக்கு ரத்தமாக தொங்க விட்டுருப்பா, பயங்கரமாக இருப்பா, அசுரரை வதைப்பா, அப்படிப்பட்ட தெய்வத்தை வீட்டில் வைக்க முடியாது. இது பாமர மக்களுடைய புரியாத புரிதல். ஏன்னா கருணையானவள் காளி, அந்த உலகத்தை படைத்தவளே அவளாச்சே. இன்னும் சொல்லப்போனால் மு மும்மூர்த்திகளையும் ஆட்டி படைக்கிற அணைச்சி அன்ப சக்தியை கொடுக்குற அந்த காளி தான். இதுக்கு உதாரணமாக எடுத்துக்கிட்டால் ராமாயணத்தில் ராமாயண கதை தெரியும். சீதை கவரப்பட்டு இலங்கைக்கு போனது, இலங்கையை தேடி ramar போனது, அனுமார் உதவி பண்ணது எல்லாமே தெரியும். ஆனால் யுத்த களம் ரெடி ஆயிடுச்சு. ராவணனுக்கும் ராமருக்கும் போர்க்களம் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ராமர்கிட்ட என்னென்ன இருக்குன்னா தெய்வ பிறப்பாக பிறந்த சக்தி இருக்குது, கூடவே அனுமான் போன்ற பலசாலிகள் இருக்காங்க. உதவி பண்ணுறதுக்கு விபீஷணன் பண்ணுற அந்த நாட்டில் இருக்கிற ராஜா நமக்கு கூடவே இருக்கார். இவ்வளோ விஷயங்கள் அவரு கூடவே நிறைய பலசாலிகளும் இருந்தாங்க. இது கூடவே லக்ஷ்மணன் சொல்லவே தேவையில்லை. இப்படிப்பட்ட சக்திகள். அது மட்டும் இல்லாத அகத்தியர், சிவன் இவங்க கொடுத்த ஆயுதங்களும் ராமர்கிட்ட இருக்கு. ஆனாலும் அந்த போர்க்களம் துவங்கிறதுக்கு முன்னால இலங்கை மண்ணில் அந்த போரில் வெற்றி பெற யாகம் வளர்க்கிறார் ஆதிசக்தியான காளிக்கு. அந்த காளியுடைய யாகத்தில் வந்த காளியை வரம் பெற்ற பிறகு இது யுத்தத்தை தொடங்குறாங்க, வெற்றி அடைகிறாங்க. அப்போது ராமபிரானே வழிபட்ட காளின்னா அது எப்படி அகோரமாக இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, இன்னும் ஈஸியாக சொல்கிறேன் உங்களுக்கு புரிகிற மாதிரியே சொன்னால் ரொம்ப பெரிய விஷயத்துக்கு போக தேவையில்லை. vikramathithan, பட்டி vikramathithan கதை தெரியும். அவர் இந்த நாட்டை ஆண்டதும் அவருடைய சிம்மாசனங்கள்லாம் நம்ம மண்ணில் அங்கங்கே ராஜா இருக்குது நம்ம பார்க்குறோம். அவருடைய ச ஆட்சி காலங்கள் எல்லாமே நமக்கு சரித்திரமாகவும் இருக்குது, கதைகளாகவும் இருக்குது. பட்டி vikramathithan கதைகள் வந்து மாயா அந்த கேள்வி பதில் ஒன்றா கதைகளாக நமக்கு தெரியுமே தவிர அவருடைய வரலாறு வந்து பட்டி மந்திரி விக்ரமாதித்தன்ற ராஜா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த வாழ்க்கை சரித்திரமாக இருக்கும். அந்த பட்டி விக்ரமாதித்தனுடைய தெய்வம் காளி. அவர் என்ன நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த தீ சக்தி பண்ணுறதுக்கு தான் ப அந்த காளியை வணங்குவாங்க, செய்வினை பண்ணுறதுக்கு, பில்லி சூனியம் பண்ணுறதுக்கு. கரண்ட்டை தயாரித்தது நம்ம இன்ஜினியருங்க, நம்மளுடைய ஆராய்ச்சியாளர்கள் பயன்பாட்டுக்கு. அதை வச்சு நாலு பேரை சாவடிக்கிறான்றது அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அந்த மின்சாரம் எவ்வளோ நமக்கு பயன்படுது. அதுபோல் காளியோட சக்தி வெறும் அதர்வனத்துக்காக மட்டுமல்ல, நல்ல விஷயத்தான் முழுக்க பயன்படும். ஏதோ ஒரு நூறு பேரில் ரெண்டு பேர் தான் அந்த விஷயத்தை பயன்படுத்திக்குவாங்க. சக்தி எல்லாத்துக்கும் பயன்படும் இல்லையா? கத்தி பழ அறக்கும் உதவும், உடம்பு கீறிக்கவும் முடியும், கொலை பண்ணவும் முடியும் இல்லையா? அதனால் கத்தி மேலே குறை இல்லை, அதை பயன்படுத்துகிறவங்களை பொறுத்து தான். அதனால் அதர்மண வேதத்தை பயன்படுத்தி பில்லி சூன்யம் அதை பற்றி க பண்ணுறவங்களை பற்றி நம்ம கவலை இல்லை. நாம் அந்த காளியை வணங்கினால் எப்படி பட்டி vikramathithan வணங்கினானோ அதை விட இன்னொரு படி கீழே இருந்தால் mahakavi kalidas, மாடு வைக்கிறவன், பள்ளிக்கூடம் போகாதவன், அவருடைய நாக்கு சக்தியை கொடுத்து கலைகளை கொடுத்து கவியை கொடுத்து எவ்வளோ பெரிய மா மேஜிக் அது பாருங்க. காளி இப்போ தெரியுதுலே எவ்வளோ கருணையானவள். இன்னும் கொஞ்சம் இறங்கி வரலாம். விவேகானந்தர் உருவாக்கியவர், உலகத்துக்கே தெரிஞ்சவர் அவர், அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் வழிபட்டது தட்சிணேஸ்வர காளி. அந்த ராமகிருஷ்ண மடம் அல்லது விவேகானந்தருடைய பக்தர்கள், சாரதாவுடைய ஃபாலோயர்ஸ் இப்படிலாம் எடுத்துக்கிட்டால் எங்கன்னா அந்த தீவினை, மில்லி, சூன்யம் அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எவ்வளோ சாந்தங்கள், எவ்வளோ அறி. இன்றைக்கி இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய ப பட்டதாரிகளும் கலெக்டர்களும் அப்படி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு ஐம்பது பேர் ராமகிருஷ்ண மடத்துலேருந்து படிச்சுட்டு வந்தவங்களா தான் இருப்பாங்க.
சரியா? அவ்வளோ அன்பும் திறமையும் கல்வியும் கொடுக்கிறவ காளி. விவேகானந்தர், அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சர் வழிபட்டது தட்சிணேஸ்வர காளி. கல்கத்தால தட்சிணேஸ்வரன் ஊர் இருக்குது. அந்த கோயில், அந்த ஊரில் இருக்கிற காளி கோயிலுக்கு பூஜாரியாக இருந்து அந்த காளியை பூஜித்து, அந்த காளியை நேசித்து, அந்த காளியை தவம் செய்து, அந்த காளியை உயிரோடு ஊட்டி சோறு ஊட்டினூர் ராம ராமகிருஷ்ண பரமஹம்சர். எத்தனை ஆயிரக்கணக்கான வருஷம் இல்லை, எங்கள் தாத்தா வயசு நூற்றம்பது வருஷம் கழிச்சு பாருங்கள், காளிக்கு சோறு ஊட்ட முடியும்னா என்னால் உங்களாலே முடியும். அந்த காளி உங்கள் கையால் ச எப்படிப்பட்ட அன்பானவள் இல்லையா? இன்னும் நிறைய விஷயங்கள், இந்த அன்பான விஷயங்கள். அது மட்டுமல்ல, மகாகவி க பாரதியார்லேருந்து நம்ம க நம்ம வாழ்க்கையில் இப்போ கடந்து போன நம்ம க கவியரசர் வரைக்கும் காளியை பாடாதவர்கள் இல்லை, காளியை நேசிக்காதவர்கள் இல்லை. அப்படிப்பட்ட சொல்லடி சிவசக்தின்னாங்க. அப்படிப்பட்ட உரிமையோடு வணங்கக்கூடிய தெய்வம். அப்படிப்பட்ட காளி தான் இந்த உலகத்திற்கு ஆதிசக்தி. அப்போது இன்னும் சப்த கன்னிகள், சப்த மாதாக்கள் இருக்குது, வாராகி, வைஷ்ணவி, பைரவி இப்படிலாம் இருக்குன்னா உண்மை. எல்லாம் பிரதிநிதிகள், ஒவ்வொரு நேரத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வடிவங்கள், ஒரு அசுரரை வதைக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட பிறவி, அப்படிப்பட்டது நிலைகள். ஆனால் இவங்களை குறைச்சி இட போகிறதில்ல. இத்தனை விஷயத்துக்கு மேலானது காளி. நீங்கள் காளியை அன்பாக தான் இருப்பா, அவ அழகாக தான் இருப்பா, நிறைய இடத்துல பார்க்கலாம். ஆனால் என்னுடைய தாய் எனக்கு பழம் தர்றா, ஐஸ்கிரீம் தர்றா, சோறு ஊட்டுறா, குளிப்பாட்டுறா, மருந்து போடுறா, காப்பாற்றுறா, விழுந்தா கூடவே உட்காந்து அழுகுறா, இவ்வளோ வேலையும் செய்கிறா. ஆனால் தவறான காரியம் பண்ணிட்டேன்னா உடனே கரண்டி எடுத்து நான் சூடு வச்சிருவேன்னு பயன்படுத்துகிறா, இல்லை கோல் எடுத்து அடிக்கிறா. அந்த அடிக்கிற தாய் தான் காளி. நீங்கள் பார்க்குற அந்த கோர வடிவம் எப்போ நம்ம இந்த நாட்டுக்கோ நம்ம வீட்டுக்கோ நம்மளுடைய கெடுதலுக்கோ நமக்கு விஷயங்கள் க நம்மளை காப்பாற்றுன்றப்போ அகோரமான காட்சியை தர தர, ஆனால் அன்பு இருக்கிறதுனால தான் அந்த அகோர காட்சியை எடுக்கிறா. நம்மளை காப்பாற்றுன்ற எண்ணம் இருக்கிறதால தான் அந்த வடிவத்தை எடுக்கிறாள் தவிர அந்த வடிவமே காளி நிரந்தரமானது அல்ல. இப்போது நான் ஒரு ரெண்டு மாதம் ஒரு பாட்டு எழுதி ரெக்கார்ட் பண்ணேன். அதில் அழகாக சொல்லியிருக்கேன். அம்பாள் சொல்லியிருக்கின்றத அம்பாள் என்னை வச்சு சொல்லியிருக்கா. கருணை வடிவமே காளி, கொடுங்கோப வடிவமும் காளி, கோல வடிவமும் காளி, மாங்காடு தட்சண காளி, எந்த நிலையிலும் எந்த வடிவமும் நொடியில் எடுப்பவள் காளி, எந்த நிலையிலும் எந்த வடிவமும் நொடியில் எடுப்பவள் காளி, கலை அலை மலை என சக்தியாய் முப்பெரும் தேவியானவள் காளி, காளி காளி. நிறைய விஷயங்கள் அவை சாதாரணமாக இல்லை காளி. நீங்கள் நினைக்கிற மாதிரி கோரமாக நினைக்கவே நினைக்காதீங்க. அது நமக்கு நம்மளை காப்பாற்றுறதுக்காக வந்த வடிவமே தவிர நம்மளை ஆக்கி ஆழ்வதும் போது, நமக்கு எதிர்ப்பு வரும்போது, நம்மளை பிரச்சனைகளை மீட்கிறது அந்த கோபம் அவளுக்கு வருதே தவிர நம்மளை காப்பாற்றும் போது ரொம்ப அன்பாக இருப்பாள், ரொம்ப ரொம்ப அன்பாக இருப்பாள். அந்த பாட்டில் நிறைய விஷயங்களை அழகாக சயின்ஸாக அந்த பாட்டில் சொல்லியிருக்கேன். முழுசாக இங்கே நான் சொல்லலை இல்லையா? எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.